ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோம் அப்படின்னா, 18 மாதங்களில் 75,000 நபர்களுக்கு வந்து அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தற்போது வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு வருது. இதில் வந்து முதலமைச்சர் வந்து ஒரு சூப்பரான அறிவிப்பை நேற்று கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக தான் இப்போ பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் 75,000க்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வந்து வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள்ளே நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விதி எண் 110இன் கீழே வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேற்று வெளியிட்ட அறிவிப்பு தான் தற்போது நம்ம பார்க்க போகிறோம். இளைஞர் சக்தியை வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுல இந்த அரசு வந்து மிகவும் கவனமாக செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வளமான அரசாக, அமைதியான அரசாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து செயல்பட்டு வருகிறது. தொழில் வளம் நிறைந்த தமிழ்நாட்டை உருவாக்கவும் அதன் மூலம் வந்து நமது இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை பெற்றிடவும் வந்து பல்வேறு திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு வந்து செஞ்சிட்ருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயம்தான் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கொடுக்கக்கூடிய வேலைகளை வந்து அரசு செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 3 வருஷங்களில் இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகிய தேர்வு முகமைகள் மூலமாக 32,774 நபர்களுக்கு வந்து பல்வேறு அரசு துறைகளில் வந்து நேரடியாக வந்து பணி நியமனங்களை வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து முதல்வர் சொல்லியிருக்காரு. அதே போல் உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் 32,709 இளைஞர்களுக்கு வந்து பணி நியமனம் வந்து இந்த அரசு வந்து வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தமாக வந்து 65,483 இளைஞர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் அரசு பணி வந்து நியமனம் வந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அரசு துறை மட்டும் இல்லாது பெருந்தொழில் மற்றும் குறு சிறு நிறுவனங்கள் மூலமாகவும் ஏராளமான வேலைவாய்ப்புகளை வந்து இந்த அரசு வந்து உருவாக்கி தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து நான் முதல்வன் திட்டம் மூலமாக சிறப்பு பயிற்சிகள் தரப்பட்டு படித்த இளைஞர்களின் திறன்கள் மேம்படுத்தப்பட்டு வந்து அந்த செய்தி வந்து வந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக இதுவரை வந்து 3,06,459 நபர்களுக்கு வந்து தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சிஎம் வந்து இந்த அறிவிப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையும் சேர்த்தா வந்து கடந்த 3 வருஷத்துல 5,08,055 தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வழங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முதல்வர் சொல்லியிருக்காரு. இளைஞர்களின் பலத்தை அவர்கள் வந்து நமது எதிர்கால வளத்திற்கு வந்து அடிப்படையானவர்கள் அப்படிங்கிற காரணத்துக்காக தமிழ்நாடு அரசு வந்து கூடுதலாக வந்து இந்த செய்தி அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதாவது ஜனவரி 26க்குள்ள இன்னும் 18 மாதத்துக்குள்ள பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக 17,595 பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக 19,260 ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 3041 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 6,688 பணியிடங்களும் நிரப்பப்படும். ஜனவரி மாதத்துக்குள்ள மொத்தம் 46,584 பணியிடங்கள் நிரப்பப்படும். இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மற்றும் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய 30,219 இடங்களும் நிரப்பப்படும். இவற்றை மொத்தமாக சேர்த்தா 75,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி அரசு துறையில் சேர்த்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. அறிவிப்பு வந்து எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் வந்து அதுக்கு தயாராகிங்க.